See ya, never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கையேந்தி பவன் மீன் குழம்பு. அது என்ன கையேந்தி பவன் மீன் குழம்புல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வைக்கிற மீன் குழம்புல வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறிகள்லாம் போட்டு அது கூட அந்த மீனை போட்டு குழம்பு வச்சு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அந்த சுட சுட இட்லிக்கும் அந்த மீன் குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணிட்டு நைட் நேரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஸ்டால் போட்டிருப்பாங்க, இட்லி ஸ்டாலு. அதில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை நான் வீட்டில் வந்து நான் நிறைய தடவை செஞ்சு பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா வந்துச்சு. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ நான் பாறை மீன் வந்து அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காய்கறின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய் ரெண்டு மட்டும் தான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் வாழைக்காய், உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மீன் போடுறதுக்கு இடம் இருக்கும் குழம்புல. அதனால் இதை வந்து நான் முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போதும். அது சூடானவுடனே தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு நல்லா ஒரு பெரிய பூண்டாக எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பூண்டு நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்துடலாம். பூண்டையும் இது கூடவே போட்டு ஒரு நாலு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா இந்த கவுச்சியெல்லாம் எடுத்துரும், மீனோட இதெல்லாம் கவுச்சியெல்லாம் எடுத்துரும், ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டு தான் கழுவி வச்சுருக்கோம் மீனை. அது போக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
வெங்காயம் வதங்கிருச்சு. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் அது கூட போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் அது இருக்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருத்து போகாதுன்னு சொல்லிட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வாழைக்காய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் வந்து நல்லா வாசமாக இருக்கும். கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வாழைக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் இந்த காய்கறி வந்து வதங்குச்சுனாக்கா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வதக்கிக்கலாம். புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து கரைச்சியை வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அடி இதை ஊற்றாதீங்க. எப்பயுமே அடியில் கொஞ்சமாக எப்படி தான் வடிகட்டினாலும் கொஞ்சமாக அது அந்த ஓடெல்லாம் இருக்கும், அதை ஊற்றக்கூடாது. இதோட அப்படியே நிறுத்திடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை போ போட்டுக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டாலே ஒரு திக்கு கொடுத்துரும். குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அது கூட கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் குழம்பு, அதுக்காக போட்டுக்கிறேன். வேற ஒரு காரணமும் கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கூட போட்டு இந்த குழம்பு வச்சுக்கலாம். இது ஒரு கலருக்காக தான் சேர்க்குறேன். டேஸ்டெல்லாம் மாறாது சேர்க்கலைன்னா. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். காய்கறி வேகிறதுக்கான தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிப்போம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது. காய்கறி வெந்து குழம்பு ரெடி ஆகணும். அதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்த பிறகு உப்பு உரப்பெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். இந்த காயெல்லாம் வேகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்க போகிறோம். இப்போ இதை மூடி வச்சுருவோம். வேகட்டும். அப்பப்போ நடு நடுவில் எடுத்து கிண்டி விடணும். குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம்.
குழம்பு கொதிச்சு நல்லா சுண்டி நல்லா குழம்பு பதம் வந்துருச்சு. திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம இறக்கிடலாம். காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் வந்துருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுமே வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். இது வேண்டான்றவங்க விட்டுருங்க, ஆனால் போட்டாக்கா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது இந்த காரெல்லாம் எடுத்துட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மிளகா பொடி உப்பு க காரெல்லாம் அது எடுத்துரும். தேவைன்னா போட்டுக்கோங்க, நான் போடுவேன். அப்போதான் குழம்பு நல்ல டேஸ்ட்டு சமமாக வரும். அரை கிலோ பாறை மீன் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இன்னும் கூட குட்டி குட்டி பீஸாக கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். இந்த சைஸ் போட்டால் கூட நல்லாயிருக்கும். நிறைய பேர் இருந்தாங்கன்னா குட்டி குட்டியாக போட்டு எல்லாருக்குமே பரிமாறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தாலே போதும், வெந்து போயிடும். இது வேகட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தூவிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். இப்போ நம்மளோட கையேந்தி பவன் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு சரியான மேட்சிங்காக இருக்கும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you.